ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சண்டே பிக் பாஸில் எவிக்ஷன் இல்லாததுனால கண்டிப்பாக அடுத்த தடவை மூணு எவிக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வாங்க இதை பற்றின டீட்டெயிலான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த தடவை bigg boss சீசன் செவனில் மிட் எவிக்ஷன் அப்படின்னு சொல்லி அனன்யாவை எவிக் பண்ணாங்க. அதுக்கப்புறமா சாட்டர்டே கூல் சுரேஷை எவிக் பண்ணாங்க. நேத்தும் எவிக்ஷன் இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ண சுச்சுவேஷனில் எவிக்ஷன் நேற்று நடக்கலை. ஒருவேளை அதனால் அடுத்த வாரம் மூணு எவிக்ஷன் இருக்கலாமோ அப்படின்னு ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலேயும் ஸ்பெஷலாக மணி அடுத்த வாரம் கண்டிப்பாக மூணு எவிக்ஷன் இருக்கும், இல்லைன்னா ரெண்டு எவிக்ஷனாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் மாயாவும் பூர்ணிமாவும் அடுத்த தடவை டபுள் எவிக்ஷன் இருக்கும், எனக்கு உங்க கூட சேர்ந்து எவிக்ட் ஆகணும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வெளில போகணும்னு ஆசை அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு மாயா கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை, இந்த வாரம் கண்டிப்பாக பணப்பெட்டி வைப்பாங்க, அந்த பணப்பெட்டி எடுத்துட்டு நான் முன்னாடி போயிடுவேன், நீங்கள் வேணா பின்னாடி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் விட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, archana அந்த பணப்பெட்டி எடுத்துட்டு போக ஃபுல் பிளான்ல இருக்காங்க. ஏன்னா archana வும் விசித்ரா கிட்ட ரொம்பவே ஓப்பனாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு நாள் ஆக ஆக இங்கே இருக்கணும்னே தோணலை, என்னால் டாலரேட் பண்ணவே முடியல, அதனால பணப்பெட்டி வந்தோடனே அதில் எவ்வளோ இருந்தாலும் சரி நான் எடுத்துட்டு வெளியில போகலான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஓப்பனாக பேசிட்டு இருக்காங்க. archana பணப்பெட்டி எடுத்துட்டு போனால் கண்டிப்பாக ரசிகர்களுக்கு ஏமாற்றமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித ஆச்சரியமும் இல்லை. ஸோ யார் பணப்பெட்டி எடுத்துட்டு போவாங்க நீங்கள் கெஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.